கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினேழாம் நூற்றாண்டிலே அகஸ்டின் என்ற ஒரு சிறந்த போதகர் இருந்தார். அவர் அநேக அருட்பணிகளை செய்து வந்தார். அதிலே அனாதை குழந்தைகளுக்கான ஒரு ஆசிரமத்தையும் எடுத்து நடத்தி வந்தார். பிள்ளைகளை படிக்க வைத்து உணவளித்து பெரியவர்களாக்கி அனுப்பும் அந்த பொறுப்பை அவர் மனப்பூர்வமாய் செய்து வந்தார். ஒரு சமயத்துல அநேகருடைய நன்கொடைகளினாலே நடத்தப்படும் அந்த குழந்தைகள் இல்லத்திற்கு ஒரு சமயத்துல உணவு வாங்குவதற்கு கூட போதிய அளவு வருமானம் இல்லை. அவர்களுக்கு கடைசியாக இரண்டாயிரம் ரூபாய்க்கு சமமான பணம் மட்டுமே இருந்தது. இதை கொண்டு ஒரு நாள் தேவையை சமாளிப்பதே மிகவும் கடினமாக இருந்தது. அப்பொழுது இவர் ஜெபித்தார். அவர் ஜெபித்து முடித்து விட்டு வெளியிலே வந்து பார்த்தபோது ஒரு ஏழை விதவை வந்து நின்றார்கள். அவர்கள் இவரை பார்த்து தன்னுடைய அநேக கஷ்டங்களை சொல்லி, ஐயா, எனக்கு மிகவும் அத்தியாவசியமாக ஒரு இரண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது, அது இருந்தால் நான் பிழைத்துக் கொள்வேன், இல்லை என்றால் இன்னும் அதிகமாய் கஷ்டப்படுவேன், உங்களால் முடிந்தால் ஒரு இரண்டாயிரம் ரூபாய் தாருங்கள் என்று சொல்லி கேட்டார். இருக்கிற பணத்தை எப்படி பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு உணவு வாங்கலாம் என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த அம்மா வந்து அவருடைய தேவைக்காக இரண்டாயிரம் ரூபாய் கேட்கிறாரே, இருந்தாலும் நான் ஜெபித்து விட்டு சொல்கிறேன் அம்மா என்று சொல்லி அவர் தனி அறையிலே சென்று ஒரு நிமிடம் ஜெபம் செய்தார். ஜெபம் செய்துவிட்டு வெளியே வந்து, அம்மா, அந்த இரண்டாயிரம் ரூபாயை ஆண்டவர் உன்னிடத்திலே கொடுக்க சொன்னார் என்று சொல்லி அந்த இரண்டாயிரம் ரூபாயையும் அவரிடத்திலே கொடுத்து விட்டார். இவரிடத்திலே ஒன்றுமே இல்லை. எனவே ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி நீர் சொன்னதை செய்தேன் என்று மீண்டும் ஜெபித்து விட்டு இருந்து விட்டார். சற்று நேரத்துல அருகில் இருக்கும் ஒரு பண்ணையிலே அறுவடை நடந்து கொண்டிருந்தது. அந்த அறுவடையின் முதல் காணிக்கையாக கொஞ்சம் தானியமும் கொஞ்சம் பணமும் நான் கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்த விரும்புகிறேன். ஆனால் அருகிலே தேவாலயம் இல்லை, உங்களுடைய குளம் தான் இருந்தது, எனவே இதை கொடுத்து அனுப்புகிறேன் என்று ஒரு கடிதத்தோடு இவருக்கு தானியங்களும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணமும் ஒருவர் கொடுத்து அனுப்பியிருந்தார். உடனே இவர் நன்றி இதயத்தோடு கர்த்தாவே நன்றி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது இவருடைய நண்பர் ஒரு குழுவினரை அழைத்துக் கொண்டு வந்து, இன்றைக்கு குழந்தைகளுக்கு நாங்கள் உணவளித்து அவர்களை சந்தோஷப்படுத்த விரும்புகிறோம் என்று சொல்லி அந்த நாளில் தாங்கள் கொண்டு வந்த உணவை பிள்ளைகளுக்கு கொடுத்தார்கள். இன்னும் ஆச்சரியத்தோடு, ஆண்டவரே, நீர் சொன்ன அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்தேன், நீர் கேர்டேக்கர், நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறீர் என்பதை நிரூபித்து வருகிறீர், எனவே நன்றி என்று சொன்னார். அப்பொழுது ஒரு பெரிய தொழிற்சாலை ஓனரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது.
நான் மாதந்தோறும் உங்கள் ஹோமுக்கு ஏதாயிரம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் என்னை அறிவுறுத்தினார். எனவே மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி முதல் செக்கை அனுப்பி வைத்திருந்தார். அப்பொழுது கர்த்தருடைய பணியிலே நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து செய்யும் போது எப்படி கர்த்தர் பெரிதாக ஆசீர்வதிக்கிறார் என்று அவர் அதை சாட்சியாக அநேகருக்கு எழுதினார். நாம் சகலத்தையும் கர்த்தர் நேர்த்தியாய் செய்திருக்கின்றார். வானமும் அவருடையது, பூமியும் அவருடையது. யாருடைய இருதயங்களையும் அவராலே ஏவ முடியும். அவருடைய பணியை உண்மையாய் செய்வோமானால் எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கின்றார். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனம், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். நாம் எதையும் எதிர்பாராமல் நன்மை செய்யும் போது நாம் உன்னதமானவருக்கு பிள்ளைகளாய் மாறிவிடுகிறோம். பிள்ளைகளின் தேவைகளை தகப்பன் சந்திப்பார். அந்த நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நாம் நடந்து கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.